ஆயிரங்கள் பார்த்தாலும் கோடிசனோ இருந்தாலும் உம்மை விட அழகு இன்னும் கண்டுபிடிக்கலையே. ஆயிரங்கள் பார்த்தாலும் கோடிசனோ இருந்தாலும் உம்மை விட அழகு இன்னும் கண்டுபிடிக்கலையே. நான் உங்களை மறந்த போதும் நீங்க என்ன மறக்கவில்லை. நான் கீழே விழுந்தும் என்ன நீங்க விட்டு கொடுக்கலையே. அட ஆராதிப்பேன் அழகே, என்னை மன்னிக்க வந்த அழகே, உம்மை பாடி உம்மை புகழ ஒரு நாவு பத்தலையே.
உம்மை ஆராதிப்பேன்.
இறை இயேசு கிறிஸ்துவில் போதும் போதும் போதும். இறை இயேசு கிறிஸ்துவிலும் கோடி அற்புதர் பதுவை அந்தோணியாரிலும் அன்பு கொண்ட அன்பின் இறை சமூகமே, இரு நண்பர்களுக்கிடையே இவ்வாறான உரையாடல் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு நண்பனை பார்த்து சொல்றாரு, டே அருண், நீ விண்ணரசில் இடம் பெறணும்னா, விண்ணரசில் பெரிய ஆள் ஆகணும்னா நீ ரொம்ப நல்லவனா, கோவிலுக்கு ரெகுலராக போகணும், பாவ சங்கீதெல்லாம் பண்ணணும், ஒரு தூய்மையான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று அருண் ராஜாவை பார்த்து சொல்கிறார். அதுக்கு அந்த ராஜா சொல்கிறாரு, அருண், நான் விண்ணக போகணுன்னுலாம் அவசியம் இல்லை. என்ன சொல்லியிருப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நான் விண்ணக போகணுன்னுலாம் அவசியம் இல்லை அருண், ஏன்னா நான் வாழ்ந்துங்கிறதே விண்ணகத்தில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா அருண் ஆல்ரெடி எல்லா இந்த விண்ணக விழுமியங்களையும் தன்னுடைய வாழ்க்கையில் வச்சுட்ருக்கார். ஒரு மனிதர் எவ்வளவு பெரிய பணக்காரராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய சட்டங்களுக்கு நிகராக ஆட்சி அதிகாரத்தில் பெரிய இடங்களில் அமர்ந்திருந்தாலும், தனக்கு கீழ் இருக்கிற சக ஊழியர்களையும் சக மனிதர்களையும் ஒரு மனிதனாக மதித்து அவர்களுடைய வாழ்க்கையில் எந்தவித பாதிப்புகளுக்கும் அவர்களை உட்படுத்தாமல், அவர்களுடைய மனங்களை நோகாமல் செய்து அவர்கள் வாழ்வை செழிக்க வைக்கின்ற ஒரு மனநிலை படைத்திருக்கின்ற ஒரு மனிதர் பெறுகின்ற உணர்வுதான் விண்ணரசில் வாழுகின்ற இந்த உணர்வுக்கு சமமாக இருக்கும் என்று அவர்கள் இருவரும் சொன்ன கருத்திலிருந்து இறுதியாக பொருள்படுகின்றது. ஒவ்வொரு மனிதனையும் சக மனிதனாக மதித்து அவர்கள் மனம் புண்படும்படியாக நடக்காமல் அவர்களுடைய வாழ்க்கையை தழைக்கச் செய்யும் போது சக மனிதருக்குள் இருந்து வருகின்ற ஒரு சொல்ல முடியாத உணர்வுதான் இறையரசில் வாழக்கூடிய ஒரு உணர்வாக இருக்கின்றது. நம்ம இன்னைக்குடைய நற்செய்தியினுடைய பேக்ரவுண்டு பார்த்தோம்னா, இயேசு இந்த விண்ணரசில் யாரெல்லாம் நுழையலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை சொல்கிறார். எல்லாருமே ஒரு காலங்களில் நம்ம எல்லாருமே என்னவா இருந்திருப்போம்?
இப்போ வந்து நீங்கள் தாத்தா பாட்டி அப்பா அப்பா யூத்தாக இருப்பீங்க. எல்லாருமே ஒரு காலத்தில் பிறந்த உடனே எப்படி இருந்திருப்பீங்க? குழந்தையாக தான் இருந்திருப்பீங்க. குழந்தையாக தான் இருந்திருப்பீங்க. குழந்தையாக இருக்கும் போது நீங்கள் எல்லாம் என்ன பண்ணியிருப்பீங்க? சுட்டி தானே பண்ணியிருப்பீங்க. அதுவெல்லாம் இன்னொரு பக்கம். தூய்மையாக இருந்திருப்பீர்கள், மாசற்று இருந்திருப்பீர்கள், கடவுளுடைய பிரதிபலிப்பாக இருந்திருப்பீர்கள். உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுகின்ற மனநிலையோடு இருந்திருக்க மாட்டீங்க. எப்போதுமே நல்லதையே நினைத்திருப்பீர்கள், தூய்மையானவற்றையே செய்திருப்பீர்கள். ஒரு சில நேரங்களில் அடங்கடம் பிடிச்சிருப்பீங்க, அது இயல்பாகவே ஒன்று. ஆனால் நாட்கள் நகர நகர, வருடங்கள் அதிகரிக்க அதிகரிக்க நாம் எல்லாம் எப்படி இருக்கிறோம் இப்போ? குழந்தையில நம்ம வச்சுட்டு இருந்த அந்த தூய்மையான வாழ்க்கை, அந்த தூய்மையான மனநிலை நம்முடைய வயதாக ஆக அந்த மனநிலை நம்முடைய வாழ்க்கை எவ்வாறாக இருக்கிறது என்றால் உள்ளபடியே உங்களுக்கே தெரியும் நீங்கள் யார். ஏன் உங்களை விற்றி கடவுளுக்கும் உங்களுக்கும் சரி நிகர தெரியும். மற்றவர்களுக்கு தெரிகிறதோ இல்லையோ, உங்களை பற்றி உங்களுக்கு மிகச் சிறப்பாக தெரியும். அந்த குழந்தை மனநிலையோடு நீங்கள் பயணிக்கிறீர்களா? இறைவன் ஆசீர்வாதம் தந்து இந்த உலக வாழ்விற்கு குழந்தையாக அனுப்பப்பட்டிருந்த நீங்கள் அவருடைய ஆசீர்வாதத்தில், அவருடைய மனநிலையில், அவர் அனுப்பிய அந்த புனித தன்மையில் நீடித்து வாழ்கிறீர்களா என்றால் அதற்கான விடையானது உங்கள் உள் நெஞ்சிலே இருக்கின்றது. அது எனக்கும் தெரியாது, உங்கள் பக்கத்தில் உட்காந்துங்கிற உங்கள் சக நண்பர்களுக்கும் தெரியாது, உங்கள் குடும்பத்தில் வசிக்கிற உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கும் தெரியாது. உள்ளபடியே உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இன்றைய நற்செய்தியில் ஏன் இயேசு குழந்தைகளை ஒரு முன்னுதாரணமாக காட்டுகிறார்? அவர் ஏன் குழந்தை போன்ற மனநிலை இல்லாதவர்கள் விண்ணரசில் இடம்பெற முடியாது, விண்ணரசிற்குள் பெரியவர்களாக இருக்க முடியாது என்று ஒரு சிந்தனையை அவர்களுக்குள் கொடுக்கிறார் என்றால், நாம் அனைவரும் அறிந்தவாறு இந்த யூத சமுதாயம் என்பது குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் இரண்டாம் தர அந்த வசிக்கக்கூடிய அந்த மதிப்பீடுகளை, அடையாளங்களை தான் கொடுத்தது. குழந்தைகளை அவர்கள் பெரிதாக மதிக்கவில்லை. யூத சமுதாயத்தில் வாழ்ந்த பெண்மணிகளுக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்கப்படவில்லை. அவர்கள் ஏதோ இரண்டாம் கட்ட நபர்களைப் போலதான் அந்த சமூகமானது, யூத சமூகமானது அவர்களை வழிநடத்தியது. இந்த ஒரு டவுட் வரும்போது இயேசுவோடு பயணித்தவர்கள் எல்லாருமே அவர்களுக்குள்ளே அவர்களுடைய சீடர்கள் எல்லாருமே விண்ணரசுல நான் தான் பெரியாள் இன்று நமக்குள் இருக்கிற ஒரு சில பொருளாதாரங்களை வைத்தும் நம்முடைய சமுதாய அந்தஸ்துகளை வைத்தும் நம்மிடம் இருக்கிற ஏகப்பட்ட நகைகள், ஏகப்பட்ட நிலங்கள், வீடு, மனை, கார் இதெல்லாம் வைத்து நமக்குள்ளேயே நம்ம சொல்லிக்கிறோம் இல்லையா, என்னை போல யாரும் கிடையாது, அவனை விட நான் தான் பெஸ்ட், அவனை விட நான் தான் பெஸ்ட், அவனை விட நான் எந்த விதத்தில் குறைந்து போய்விட்டேன் என்கின்ற ஒரு ஒரு மனநிலையோடவே நம்முடைய வாழ்க்கை அன்றாடம் நகர்ந்து செல்கிறது. எனக்கு என்ன, நான் ராஜா போல இருக்கிறேன், அவனை விட கடவுள் என்னை விட்டுவிடவில்லை அப்படி என்று சொல்வதே தவறு, அப்படி என்று சொல்வதே தவறு. அத்தகைய மனநிலையில் இயேசுவோடு பயணித்த அவருடைய சீடர்களும் இருந்திருப்பார்கள். இயேசு எல்லாமே புதுமைகள் செய்கிறாரு, அவர் தான் இறைவன் என்று ஏறக்குறைய அவருடைய எல்லா சீடர்களுக்குமே ஓரளவுக்கு தெரிந்திருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இயேசுவுடைய மனநிலை அறிந்து அவர்களோடு ஒன்றித்து செயல்படுகிற இந்த சீடர்களும் சக மனிதர்களுக்கும் வந்திருக்கிற ஒரு ஐயம், இயேசு இந்த விண்ணுலகில் நமக்கான இடங்களை எப்படி கொடுப்பாரு, யார், நான் தான் பெரிய ஆளாக இருப்பேன், ஏன்னா இந்த மண்ணுலக வாழ்விலே நான் தான் இயேசுவோடு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறேன், எனக்கு இந்த பொறுப்புகளை கொடுத்துருக்கிறாரு, எங்கே போனாலும் என்ன தான் கூப்பிட்டுட்டு போகிறாரு, அதனால் இந்த மண்ணுலகில் எனக்கு இந்த பொறுப்பை கொடுத்துருக்கிறாருன்னா விண்ணுலகிலும் எனக்கு மிகப்பெரிய பொறுப்பை கொடுத்துருக்கிறாரு, நான் தான் விண்ணுலகில் பெரிய ஆள் என்கின்ற ஒரு குறுகிய மனப்பான்மையானது இயேசுவோடு வாழ்ந்த அவருடைய சீடர்களுக்குமே வந்திருக்க வாய்ப்புகள் இருக்கின்றன. அதற்கு அவர், நான் ஏற்கனவே சொன்னது போல, விண்ணரசு உங்களிடையே இருக்கிறது என்று லூக்கா 17:21 அழுத்தமாக சொல்லுகிறது. நாம் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கையில் எல்லாரையும் அன்பு செய்து ஒருவருடைய மனதையும் பாதிக்காத அளவிற்கு அவர்கள் வாழ்வை செழுமையாக்கின்ற போது நாம் இறையரசுக்குள் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு உள்ளுணர்வு, ஒரு மகிழ்வானது, ஒரு அகமகிழ்வானது இந்த அண்ட சராசரங்களில் வழியாக நமக்கு கொடுக்கப்படும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த உண்மையை புரிந்து கொள்ள இயலாத அவருடைய சீடர்களை அவர் பார்த்து கேட்கிறார். அவர்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு உதாரணமே, ஒரு சிறு பிள்ளையை கூப்பிட்டு நடுவில் நிற்க வச்சு, இந்த சிறு பிள்ளையை போல மனநிலையில் இருப்பவர்களுக்குத்தான் விண்ணரசில் மிகப்பெரியவர்கள், விண்ணரசில் இடங்கள். ஆனால் அவர்களுடைய யூத சமுதாயம் எல்லாம் யாரை பார்த்து மெய்மறந்து சிலிர்த்து போயிருக்கிறது என்றால் விசுவாசத்தின் தந்தை ஆபிரகாம், விசுவாசத்தின் தந்தை ஆபிரகாம், 12 புதல்வருடைய தந்தை யாக்கோப்பு, கடவுளை நேரில் முகமுகமாக சந்தித்த மோசே, சிம்சோன் போன்ற மிகப்பெரிய அரசர்கள், இவர்களையெல்லாம் பெரிய ஆளா இருப்பாங்க விண்ணரசுல அப்படி என்ற ஒரு மனநிலை. ஏனென்றால் யூத சமுதாயமும் நம்முடைய வாழ்க்கை நெறியில் இருப்பது போன்று எல்லாமே இந்த வெளிப்புற அடையாளங்களில் கொடுக்கப்படுகின்ற இந்த உலகம் தருகின்ற இந்த செல்வங்கள், இந்த அருள் அடையாளங்கள், இவற்றெல்லாம் வைத்துத்தான் பெரிய ஆள் என்று நம்மளுடைய ஒரு மதிப்பீடு வைத்திருக்கும். உள்ளபடியே இந்த தந்தையா இருக்கிற விசுவாசன் தந்தையா இருக்கிற ஆபிரகாம், யாக்கோப்பு, 12 முதல்வர்களுக்கும் 11 புதல்வர்களுக்கும் தந்தையாக இருக்கிற யாக்கோப்பு, இவர்களெல்லாம் மோசேயெல்லாம் பெரிய ஆள்தான், அதில் ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனால் அந்த யூத சமுதாயத்தில் புறமோட்டு கிடந்த இந்த பழைய சிந்தனைகளையும் பழைய சித்தாந்தங்களையும் வேறோடு அடித்து நொறுக்குகிறார். அவர்கள் நடுவில் இயேசு மோசேவையோ விசுவாசி தந்தது ஆபிரகாமையோ அவர் ஒரு அடையாளமாக கொடுக்கவில்லை. அவர் மாறாக யாரை அடையாளமாக கொடுக்கிறார் என்றால் சிறு பிள்ளையைத்தான் அடையாளமாக கொடுக்கிறார். நம்ம எதெல்லாம் பெருசு நினைக்கிறோமோ, எதெல்லாம் பெரிய பெரிய வழிகள் அப்படின்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் கிடையாது. இந்த சிறு பிள்ளையுடைய மனநிலையில் பயணிக்கின்ற போதுதான் உங்களுக்கான இந்த இறையரசானது நெருட வரும், உங்களுக்கான இந்த இறையரசானது சுற்றி அமைக்கப்படும் என்பதனிலே மிக ஒரு மைய கருத்தாக அவர் வைத்து தன்னுடைய பணி வாழ்வினிலே அவருடைய சீடர்களுக்கும் அவரோடு பயணித்த மக்களுக்கும் இந்த சிறு பிள்ளையுடைய மனநிலையில் கொடுக்கிறார். ஒரு ரெஸ்டாரண்ட்டு, அந்த ரெஸ்டாரண்ட்டில் போன உடனே ஒரு குழந்தை போன உடனே எல்லாரும் பார்த்து கேட்குறாங்க. அங்கங்கே மின் விளக்கு இருக்கிறது, எல்லாரும் சாப்பிட்றதுக்கெல்லாம் டைனிங் டேபிள்லாம் சூப்பராக இருக்குது. எல்லாருமே சாப்பிட்ற டைம் வந்த உடனே அந்த restaurant owner, now the restaurant is open அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே பஃபே சிஸ்டத்தில் செல்ஃபாக போய் வந்து எல்லாருமே அவங்களுக்கான ஃபுட்டை வந்து எடுத்துக்குவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சின்ன குழந்தை அது பார்த்து கேட்கிறது. ஒரு கிறித்துவ பாரம்பரியத்தில் வாழ்ந்த குழந்தையானது, அம்மா ஏன் யாருமே ப்ரேயர் பண்ண மாட்றாங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி? நம்முடைய ஆரம்ப காலகட்டங்களில் நம்முடைய தாய் தகப்பன் பாட்டி தாத்தா எல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க, ப்ரேயர் பண்ணிட்டு சாப்பிட்ணும், தந்தை மகன் தூய ஆவி விசுவாசத்தின் அடிப்படையில் நம்மளுடைய சிலுவை அடையாளம் வரைதான் ஃபுட்டை சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை தெரியாமலே தன்னை மறந்து சத்தமாக கேட்டு விடுகிறது தன்னுடைய அம்மாவிடம். அதை ஓரமாக இருந்து கேட்டுக்கொண்டிருந்த அந்த ஓட்டல் உரிமையாளர், yes baby we will say prayer அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓட்டல் முழுவதுமாகவே, அந்த ரெஸ்டாரண்ட் முழுவதுமாகவே ஜெபம் செய்துவிட்டு உணவுக்கு சென்றதாக ஒரு கதை அழகாக முடிகிறது. இதுதான் குழந்தையினுடைய மனநிலை. குழந்தைக்கு ஒரு இடம், பொருள், ஏவல் இவற்றையெல்லாம் பார்த்து பழகுவதற்கான ஒரு சூழ்நிலை, அணுகுமுறைகள் இருந்திருக்க வாய்ப்பே கிடையாது. இந்த பெரியவருடைய மனநிலைகள் அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்க வாய்ப்பே கிடையாது. நான் முன்னதே சொன்னது போல இந்த உலகம் தருகின்ற ஆட்சி, செல்வாக்கு, திறமை, பணபலம், ஆள்பலம், உடல் பலம் இவை எல்லாமே குழந்தை தன்னுடைய மனதில் வைத்து ஒருபோதும் பேசாது, ஒருபோதும் நடந்து கொள்ளாது. இதெல்லாம் பெரியவர்களாய் வளர்ந்து பல்வேறு அனுபவங்களை பெற்று பல்வேறு வகையினிலே தன்னுடைய வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிற முதியவர்களுக்கு வேண்டுமானால் ஒரு விதத்தில் இது ஒத்துப்போகலாம். குழந்தைகள் எப்போதுமே எப்போதுமே உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுகிற மனிதர்கள் கிடையாது. அதே போல இந்த குழந்தைகளுடைய குவாலிட்டி, அந்த தன்மையை பார்த்தோமே என்றால் அவர்களிடமிருந்து தான் நம்முடைய வாழ்க்கையை கற்றுக்கொண்டு வேண்டும். அவர்களிடமிருந்து தான் நம்முடைய வாழ்க்கைக்கான அனுதின வாழ்க்கையினுடைய வாழ்வியலை எடுத்துக்கொள்ள வேண்டும். எப்போதுமே இந்த குழந்தையானவள் குழந்தையானவன் தன்னுடைய பெற்றோர்களையே டிபெண்ட் பண்ணியிருப்பாங்க, அவர்களை சார்ந்து தான் இருப்பார்கள். எந்த குழந்தையாவது தன்னுடைய பெற்றோர்களை விட்டு விட்டு அங்குமிங்குமாக அலைவதை பார்க்க முடியாது. எங்கேயாவது ஒன்று சென்று மட்டும் வாழ்தனம் காட்டுவாங்க. குழந்தை பருவத்தில் இருக்கும்போது கோயிலில் கூட, நம்ம கோயிலில் கூட ஒரு சில பேர் வாழ்தனம் காட்டுவாங்க. அது குழந்தைகளுக்கே ஒரு இயல்பு. ஆனால் இந்த குழந்தைகளானவர்கள் எப்போதுமே தன்னுடைய தேவைகளுக்கு பெற்றோர்களையே டிபெண்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த குழந்தைகளிடமிருந்து நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் கற்றுக்கொள்வது, இந்த குழந்தை எப்போதுமே தன்னுடைய பெற்றோர்களை நம்பி இருக்கிறது, அவர்களைத்தான் டிபெண்ட் பண்ணி இருக்கிறது, சார்ந்து இருக்கிறது என்றால் நமக்கெல்லாம் யார் பெற்றோராக இருக்கிறார்? நம்மெல்லாம் யாரை சார்ந்து இருக்கணும்? நீங்கள் வாயை திறக்கலைன்னா நான் வேற கொஸ்டின் போக மாட்டேன். நம்மெல்லாம் யாரை சார்ந்து இருக்கணும்? கடவுளை சார்ந்திருக்க வேண்டும். இதுதான் குழந்தைகளிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது. இந்த குழந்தைகள் எவ்வாறு தன்னுடைய பெற்றோர்களை சார்ந்திருக்கிறதோ அவருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது எப்போதுமே நாம் கடவுளை சார்ந்திருக்கிறோம். இந்த குழந்தைகள் எப்போதுமே தன்னுடைய பெற்றோர்களை நம்புவார்களா, நம்ப மாட்டார்களா? நம்புவார்களா, நம்ப மாட்டார்களா? உங்க பெற்றோர், உங்களுடைய குழந்தைகளெல்லாம் உங்களை நம்புதா? உங்களை நம்புகிறார்களா? உங்கள் குழந்தைங்கள்லாம் உங்களை நம்புகிறாங்களா? எங்கள் அப்பா எங்கள் அம்மா எனக்கு எப்பவுமே நல்லது தான் செய்வாங்க, எனக்கு நல்லது தான் சாப்பிட கொடுப்பாங்க, எனக்கு எப்பவுமே பெஸ்ட்டாக தான் பண்ணுவாங்க, எனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க, நான் நல்லா இருக்கிறதுக்காக அவங்க எல்லா சேக்ரிஃபைஸும் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் குழந்தைகள் நம்புகிறாங்களா? நம்பணும். அப்படி நம்பினா தான் நீங்கள் நல்ல பெற்றோர். அஃப்கோர்ஸ் நீங்கள் எல்லாருமே நல்ல பெற்றோர். அப்படி தான் நம்முடைய படைத்த நம்முடைய கடவுளை நாம் நம்ப வேண்டும். ஒரு சில நேரங்களில் சோதனை காலங்களில் வருகின்ற போது நம்முடைய வாழ்க்கையானது ஆட்டம் கண்டுவிடும். புனித அந்தோனியார் அழகாக சொல்லுகிறார் என்னன்னா, இந்த மரம் எப்போது உறுதியாக இருக்கும் என்றால் அது வேரோடு உறுதியாக இருக்கின்ற தன்மை. அதே போல இந்த மனித குலம் எப்போது உறுதியாக இருக்கும் என்றால், இறை நம்பிக்கையில் தலைத்து வழங்கும் என்றால், எந்த ஒரு மனிதன் ஜெபத்தோடு வாழுகிறானோ அவன் தன்னுடைய கிறித்துவ வாழ்க்கையில் சிறப்பாக இருக்க முடியும். இந்த மனிதனுக்கு ஜபம் மிகவும் முக்கியம். இந்த மரத்திற்கு வேறு எவ்வாறு முக்கியமாக இருக்கிறதோ இந்த உலகில் வாழ்வதற்கு, அதுபோல இந்த உலகில் வாழ்கிற கிறிஸ்தவர்களாகிய நமக்கு இந்த ஜப உணர்வானது மிகவும் முக்கியம். இந்த ஜப உணர்வு தான் நமக்கு அவ்வப்போது வருகின்ற சோதனைகளிலிருந்து விடுபடுவதற்கும் அந்த சோதனைகளை எதிர்கொள்வதற்கும் நம்பிக்கையை கொடுக்கும். அப்படி இந்த ஜப உணர்வு இல்லைன்னா நம்ம ஒரு சில நேரங்களில் சரியான அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் விட்டு போயிடுவோம். ஆனால் அந்த குழந்தைகள் எப்போதுமே தன்னுடைய பெற்றோர்களை விட்டுட்டு போவாங்களா? அப்பா அம்மாவால் பண்ண முடியாது, இதை வாங்க முடியாது, இதை சரியான நேரங்களில் கொடுக்க முடியாதுன்னு சொன்னால் கூட எந்த குழந்தையாவது அப்பா அம்மா ஒரு வார்த்தை நான் உங்களை பார்க்க பிடிக்கவில்லை, நான் சென்று வருகிறேன் சொல்லிட்டு சித்தி வீட்டுக்கோ சித்தப்பா வீட்டுக்கோ போயிருக்காங்களா? கிடையாது. நீங்கள் அவங்களுடைய தேவைகளை ஃபுல்ஃபில் பண்ணலனா கூட, அவருடைய தேவைகள் நிறைவேற்றி வைக்கவில்லை என்றால் கூட அந்த குழந்தைகள் தொடர்ந்து பெற்றோர்களை நம்பும். இந்த மனநிலைத்தான் கிறிஸ்தவர்களாக இருக்கிற நமக்கு தினசரி தேவைப்படுகிறது.
நம்மளுடைய தேவைகள், ஜபங்கள் ஒரு சில நேரங்களில் காலம் தாழ்த்தி வருகின்ற போது நாம் கடவுள் மீது கோபம் கொள்ளாமல், கடவுள் ஏதோ ஒரு காரணங்களுக்காக நமக்கு கொஞ்சம் டைம் கொடுத்துருக்காரு, கண்டிப்பாக கடவுள் நிறைவேற்றுவார். இந்த குழந்தைங்களுக்கு இருக்கிற இந்த நம்பிக்கை, தன்னுடைய பெற்றோர்கள் மீது இருக்கிற நம்பிக்கை தான் நமக்கும் நம்மை படைத்த இந்த கடவுள் மீது அந்த நம்பிக்கை இருக்க வேண்டும். மூன்றாவது, இந்த குழந்தைங்க எப்பவுமே கள்ளம் கபடமற்று இருப்பார்கள். இந்த குழந்தைங்க எப்போதுமே கள்ளம் கபடமற்று இருப்பார்கள். இவங்க நமக்கு ஆனவங்க, இவங்க நமக்கு ஆகாதவங்க, இவங்க நமக்கு சண்டை வீடு. நிறைய நேரங்களில் நம்ம பெற்றோர்கள் தான் சொல்லுவாங்க, எதிர் வீட்டுக்கு போகாத, அவங்களுக்கு நம்மளுக்கு சண்டை, தாத்தா பாட்டிக்கிட்ட பேசாத, அவங்க சரியாக நம்மளை ட்ரீட் பண்ணல. இது போன்ற செயல்முறைகளை இந்த குழந்தைகளுடைய தூய உள்ளத்தில் தூவுவது வளர்ந்த அனுபவம் பெற்ற ஒரு சில நேரங்களில் நம்முடைய வளர்ந்த மனிதர்களுடைய செயலாக இருக்கலாம். ஆனால் இதை துளி கூட அவர்கள் கண்டுகொள்ளவே மாட்டார்கள். நம்ம எதை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறோமோ கண்டிப்பாக அவங்க தாத்தா தாட்டி பாட்டி போய் பேசுவாங்க, கண்டிப்பாக எதிர் வீட்டாளுங்கிட்ட போய் பேசுவாங்க, கண்டிப்பாக நீங்கள் யாருக்கிட்ட சண்டை போட்டிங்களோ அவங்கக்கிட்ட போய் பேசுவாங்க. அவர்களுக்கு உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று செய்வது தெரியாது. அத்தகைய இந்த இன்டிமேசி அவங்கக்கிட்ட இருக்குது. அவங்கக்கிட்ட அந்த கள்ளம் கபடமற்ற இந்த மனநிலை இருக்கிறது. இந்த மூன்று மனநிலையைத்தான் நாம் நம்முடைய வாழ்க்கைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த மனிதனாவது வளர்ந்த நம்மை போன்ற மனிதர்கள் உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசினா கடவுள் அதை ஏற்றுக்குவாரா? கடவுள் ஏற்றுக்குவாரா? நம்ம மட்டும் கடவுள்கிட்ட இருந்து பெஸ்ட்டாக எல்லாத்தையும் எதிர்பார்க்குறோம். ஆண்டவரே இந்த தேவைகளை பூர்த்தி செய்யுங்க, அந்த தேவைகளை பூர்த்தி செய்யுங்க அப்படின்னு கேட்குற மனநிலையில் இவ்வளோ பெரிய ஒரு அழுக்காறு, மனச்சோர்வு, மனத்தில் இருக்கிற அந்த நல்ல முடிவற்ற சிந்தனைகளெல்லாம் கடவுள் பார்த்தாருன்னா நம்மளுக்கு அது கொடுப்பாரா? கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார், கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். ஆனால் நிறைய விஷயங்களை கொடுக்குறார். அது அவுட் ஆஃப் his grace. அவருடைய அருளால் நிறைய விஷயங்கள் நம்ம டிசர்வ் இல்லைனாலும் அந்த அருள் கிடைக்கிறது நமது வாழ்க்கைக்கு. ஆனால் இந்த குழந்தைகிட்ட இருந்து நம்ம கற்றுக்கொள்வது கள்ளம் கபடமற்ற ஒவ்வொரு கிறித்தவர்களும் இருக்க வேண்டும். இதுதான் இந்த கிறித்துவ வாழ்க்கை தான் ஆதி காலங்களில் நம்முடைய ஆதி திரு அவையினிலே ஆதி திரு அவை சரி ஒன்றாக பகிர்ந்து கொண்ட அந்த சூழல், அந்த சூழலானது கள்ளம் கபடமற்ற சூழலாக இருந்திருக்கும். எனக்கென்று எதுவுமே எடுத்து வைத்துக் கொள்ளாத ஒரு மனநிலை. இந்த மனநிலை தான் இயேசு நம்மிடம் விரும்புகிறார். இதுதான் குழந்தைகளுடைய மனநிலை. இறுதியாக இந்த 99 ஆடுகளை இயேசு பாதுகாப்பாக இருந்தாலும் அந்த தொலைஞ்சு போன ஒரு ஆடை மட்டும் தேடி போகிறார். இது குவைட் லாஜிக்.
நம்ம நினைப்போம், மனிதனுடைய பார்வையினில, மனிதனுடைய லாஜிக்கில் அந்த 99 ஆடு இருக்குது, அதுக்காக எதுக்கு இந்த ஒரு ஆடை தேடி போகிறாரு இயேசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறுகிய மனப்பான்மையில் இருக்கலாம். ஆனால் இறைமகன் இயேசு மனிதனுடைய பார்வையில் நம்மை பார்ப்பது கிடையாது. மனிதனுடைய எண்ணத்தில் நம்மை அவர் வைத்து பார்ப்பது கிடையாது. அவருக்கு எல்லாமே முழுமையாய் மீட்பு பெற வேண்டும் என்ப ஒரு சிந்தனை மட்டும்தான் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதுதான் அவருக்கு இருந்திருக்கிறது. இத்தகைய மனநிலையை நாம் பெற வேண்டும். மனிதனுக்குரிய மனநிலை, எனக்கு என்ன ப்ராஃபிட்ஸ் வரும், எனக்கு என்ன இந்த வேலையை செஞ்சால் எனக்கு என்ன பயன் கிடைக்கும் என்கின்ற ஒரு குறுகிய மனப்பான்மையில் இருந்தாலும் கூட, ஓகே இந்த பர்சன்டேஜ் எனக்கு லாபம் வந்திருக்கு போதும் அப்படி என்ற நிறுத்திப்பது கொள்ள கொள்ள இது மனதினுடைய மனநிலை. ஆனால் கடவுளுடைய மனநிலை, என்னை நம்பியிருக்கிற இந்த மக்கள் முழுமையாக மீட்பு பெற வேண்டும், ஒருவர் கூட அவற்றிலிருந்து விடுபடக்கூடாது என்கின்ற ஒரு மனநிலையில் பயணிக்கிறார்கள். இந்த மனநிலைதான் குழந்தையின் மனநிலை. இந்த மனநிலைதான் குழந்தையின் மனநிலை. இந்த குழந்தையின் மனநிலையோடு தான் இயேசு எல்லா செயல்களையுமே செய்தார். அவர்கள் உணவின்றி தவித்த போது கூட அவர்கள் மீது பரிவு கொண்டார். அவர்கள் ஆயினெல்லாம் ஆடுகளைப் போல இருப்பதைக் கண்டு அவர்களுக்கு உதவிட இறங்கினார். அந்த மனநிலைதான் அப்பா தந்தையிடமிருந்து அவர் இந்த உலக வாழ்வுக்கு பெற்று வந்த மனநிலை. இந்த மனநிலையோடு தான் நாம் வாழ இன்றைய கிறித்துவ சமூகம் எதிர்பார்க்கிறது, தாயாம் திரு அவையும் எதிர்பார்க்கிறது. இந்த வாழ்க்கையை நம்மோடு வாழ்ந்த மனிதர்களாய் இருந்து வாழ்ந்த அனைத்து புனிதர்களுமே பெற்று கொண்டிருக்கிறார்கள். அந்த வரிசையில் வருகிற நீங்களும் இந்த மாதிரி வாழ்க்கையை வாழ அழைக்கப்படுகிறீர்கள் என்பதனை உணர்ந்து இந்த தெய்வீக திருப்பலி.